கானானிய ஸ்திரீ தன் மகளுக்கா இயேசுவே பார்த்துட்டு வாரா, இயேசுவே பார்த்துட்டு வாரா. அப்படி பார்த்தவளை வெறுமையா விடல. உங்க கண்கள் அவரையே பார்த்துட்டு இருக்குதுன்னா இயேசுவின் நாமத்துல இந்த காலை நேரத்துல தைரியமா சொல்றேன், உங்க முகத்தை அவர் பார்ப்பார். உங்களுக்கா ஏதோ ஒண்ண கர்த்தர் செய்வார். ரெண்டு கரத்தை உயர்த்தி, உங்க பார்வை என்னில் பட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் முற்றும் மாறுமே. உங்க கரம் என்னை தொட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே. உங்க பார்வை என்னில், உங்க பார்வை என்னில் பட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் முற்றும் மாறுமே. உங்க கரம் என்னை, ஹல்லேலூயா, என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே, என் வாழ்க்கைதான். அவரே பார்த்துட்டுங்க.